ஹாய், நம்ம ஊரில் காஃபி வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி பொடி பண்ணி சில பிராண்ட்ஸ் மட்டும்தான் கிடைக்கும். இங்கே வந்து அப்படி இல்லை. ஜெர்மனியில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இதில் வந்து காஃபியை வறுத்து வச்சுருப்பாங்க. அந்த வறுத்து வச்சதுலேயே நிறைய ஃப்ளேவர்ஸ் இருக்கும். சிக்கரியே ஆட் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஸோ இது போக இன்னுமே நிறைய வெரைட்டிஸ் இருக்குது, வாங்க பார்க்கலாம். இங்கே அதிகமாக காஃபி மெஷின்ஸில் காஃபி மேக் பண்ணுறதுனால இவங்க டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் ஆஃப் காஃபீஸ் வச்சுருக்காங்க. காஃபி கொட்டையாகவும் வச்சுருக்காங்க, காஃபி பேடாகவும் வச்சுருக்காங்க. ஸோ உங்களுக்கு இங்கே இருக்கிற காஃபி வெரைட்டிஸ் நாங்கள் இப்போ காட்டுறோம், பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. இந்த மாதிரி இருக்கிற பேக்கெட்ஸில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க எல்லாமே வந்து ப்ராசஸ் பண்ணி வச்சுருப்பாங்க. இதை ஜஸ்ட்டு நம்ம மெஷினில் போட்டு காஃபி மேக் பண்ணிக்கலாம். ஸோ இதில் காஃபி பேட்ஸும் இருக்குது, நம்ம பார்க்கலாம். இது வந்து காஃபிலேயே டிஃப்ரெண்ட் ஃப்ளேவர்ட் காஃபிஸ். இது வந்து caramel coffee, vanilla, white vanilla add பண்ண காஃபி, சாக்லேட் ஆட் பண்ண காஃபி. ஸோ இந்த மாதிரி இங்கே வந்து நிறைய டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் ஆஃப் காஃபிலேயே நிறைய ஃப்ளேவர்ஸ் இன்ஃப்யூஸ் பண்ணியும் கிடைக்கும். இது வந்து coffee pads. இன்றைக்கி உங்களோட காஃபியை பற்றின நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணியிருக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். டாட்டா, பாய்.